ஆதியே துணை. எமன் படர் அடிபடு திருமெய்ஞ்ஞானக் கொரல். யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்தது. வையகத்தையும் வானகத்தையும் சர்வ கால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடையது இந்த திருமெய்ஞ்ஞானக் கொரல். தெய்வமே யானையிற் கிளந்த இந்த நூலில் செயல் இல்லாத வாசகமே கிடையாது. வாக்கியம் 2, பக்கம் 13, தொடர்ச்சி. ஒரு ஏழையாக இருந்தால் சம்பாதித்து பணக்காரனாகிக் கொள்ளலாம். சீக்காலியானால் ஒரு வைத்தியரை கொண்டு குணப்படுத்திக் கொள்ளலாம். பாவம் செய்துவிட்டால் மெஞ்ஞான தவப்பாரவான்களை அடுத்து மன்னிப்பு தேடிக் கொள்ளலாம். ஆனால் தீட்டாகி செத்தாலோ அலகையுடல் எடுத்து எக்கோடி காலத்துக்கும் நரகத்தில் கிடந்து அவஸ்தைப்பட வேண்டியதுதான். அலகையுடல் அழிகிறதில்லை. தீட்டு அடையாளம் வந்துவிட்டாலோ நாறி புழுத்து போவது மட்டுமா? பின் நீங்காத நரக அனலில் வெந்து உருக வேண்டும். அந்த ஊரின் பெயரே நரகம் என்றால் அங்கு தின்பதற்கு மிட்டாயாயிருக்கும்? நரகலைத்தான் தின்ன வேண்டும். அங்கு அவஸ்தைப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்படுகிறதே தவிர உயிர் அழிகிறதில்லை. எவ்வளவு நாளைக்கு அந்த அவஸ்தை? எக்கோடி காலத்திற்கும். அப்படிப்பட்ட முடிவில்லா நெடுங்கால நரக அவஸ்தைக்காகவா நாம் வந்தோம்? அதற்காகவா இறைவன் மனிதனுக்கு அறிவை கொடுத்தான்? அதற்காகவா வேதங்களும் கலை ஞானங்களும் இவனுக்கு இறக்கப்பெற்றது? ஒருவனுக்கு தெய்வம் கட்டாயமாக வேண்டும். வேறு எந்த குறை இருந்தாலும் பரவாயில்லை. பெண்டு பிள்ளை இல்லாவிட்டாலும், காசு பணம் இல்லாத ஏழையானாலும், நோய் நொடியில் வருந்தினாலும் பரவாயில்லை. அதனால் அவன் ஒன்றும் கெட்டுப் போகிறதில்லை. வேறு எது இல்லாவிட்டாலும் தெய்வந்தான் ஒருவனுக்கு கண்டிப்பாக வேண்டும். ஏனென்றால் கற்பகோடி காலத்துக்கும் அவஸ்தைப்பட நரகத்திற்கு அனுப்புகிற யமன் வந்து விடுவானே. அவனை சங்காரம் பண்ணி தப்ப வைக்கிறதற்குத்தான் தெய்வம் கட்டாயமாக வேண்டும். இது மகா முக்கியம். எல்லா காரியங்களிலும் வைத்து இது மகா முக்கியம். மனிதன் பிறக்கிற போது பிரசவமாச்சா என்று கேட்கிறோம். சவம் என்றால் பிணமல்லவா? அப்படி அதை அழைக்கலாமா? ஆம், அப்படி அழைப்பதற்கு ஒரு நியாயம் இருக்கிறது. அதாவது கருவறையில் இருக்கும்போது பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்து வெளியே வந்த பின்தான் பேச்சு மூச்சு வருவதினாலும் இறுதியில் இவனை சவமாக்க பிறவி பிணி என்ற யமன் அது நேரம் முதல் இவன் தலையில் காத்து கொண்டிருக்கிறதினாலுமே அப்படி சொன்னது.
அந்த ஆபத்தை விட்டு நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவனுக்கு ஒரு தெய்வத்தின் பெயரை எடுத்து வைக்கிறார்கள். தனக்கு வைக்கப்பெற்ற அந்த தெய்வ பெயருக்குள் ஆகும் தகுதியை தன் வாழ்நாளில் ஒருவன் சம்பாதித்துக் கொள்ளவில்லை என்றால் தலைமேல் காத்து கொண்டிருக்கும் கோரமாகிய யமன் கைப்பட்டு விடுவான். உடனே இவனுக்கு வைக்கப்பட்ட தெய்வப் பெயர் போய் சவம் என்ற நிலைக்கு நிசமாகவே ஆகிவிடுவான். அப்படி ஆகாமல் தப்பிக்கவேதான் செயலுடைய ஒரு மெஞ்ஞான தெய்வம் கட்டாயமாக வேண்டும். அப்படி ஆகாமல் தப்பிக்கவேதான் செயலுடைய ஒரு மெஞ்ஞான தெய்வம் கட்டாயம் வேண்டும். இல்லாவிட்டால் இவனை நாசம் செய்ய இவனுக்குள்ளேயே கெத்து கெத்து என்று காத்து கொண்டிருக்கும் யமன் தீட்டை வெளியாக்கி நரகவாதி என்ற தீர்ப்புக்கு ஆக்கிவிடுவான். அப்புறம் இவன் கதி என்ன? இவ்வாறு பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளி உள்ளார்கள். நமஸ்காரம்.